Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி எவ்வளவு நேரமானாலும் ரவா லட்டு நல்ல soft-ஆக இருக்க மாதிரி நல்ல ஜூஸியாக எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இப்போ இந்த ரவா லட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல எந்த கப்பில் நீங்கள் ரவை எடுக்கிறீங்களோ அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க. அது கூட 4 ஏலக்காய் சேர்த்துட்டு இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்ல நைஸான பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இந்த ரவா லட்டுக்கு இந்த அளவுக்கு நெய் வந்து கரெக்டாக இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்ட்ரா நெய் சேர்க்க போகிறதில்ல. இப்போ இதில் வந்து ஒரு 12 முந்திரி பருப்பை பொடிச்சு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா தொடர்ந்து வறுத்து விடுங்க. முந்திரி பருப்பு லேசாக நிறம் மாறும்போது இது கூட ஒரு 10 காய்ந்த திராட்சை சேர்த்துக்கோங்க. திராட்சை பிடிக்காதுன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு விருப்பமான எந்த நட்ஸ் வேணாலும் நீங்கள் பொடியாக கட் பண்ணி போட்டு வறுத்துக்கலாம். இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா பொன்னிறமாக மாறுற வரைக்கும் வறுத்துட்டு இதை தனியாக ஒரு தட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம 1 கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கலாம். இது நார்மலாக நம்ம உப்புமாலாம் செய்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ரவை தான். இது கிட்டத்தட்ட 1/4 கிலோ அளவுக்கு ரவை இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம முந்திரி பருப்பு திராட்சை வறுத்தோம் இல்லையா, அந்த நெய்யிலேயே வந்து போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா நம்ம நெய் எதுவும் சேர்க்க தேவையில்லை, அதுவே போதும். இப்போ நம்ம ரவையை போட்டுட்டு இதை தொடர்ந்து ஒரு 5லேருந்து 6 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ இந்த ரவா லட்டுக்கு பார்த்திங்கன்னா நம்ம தேங்காயும் சேர்க்க போகிறோம். தேங்காய் சேர்க்கும்போது லட்டு நல்லா டேஸ்ட்டாக வரும். அதுக்கு நம்ம ரவை எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் 1/2 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துக்கோங்க. நல்லா பொடியாக துருவி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தேங்காய் துருவல் நல்லா வெள்ளையாக இருக்க மாதிரி துருவிக்கோங்க. இப்போ இந்த தேங்காய் துருவலை நம்ம ரவையோடையே போட்டுக்கலாம். தேங்காயும் ரவையும் நம்ம ஒன்றா சேர்த்தே வறுத்தெடுத்துக்கலாம். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் தனித்தனியாக கூட வறுத்தெடுத்துக்கலாம். தனியாக வறுக்கும்போது கொஞ்சம் நேரமாகும், ஒன்றா சேர்த்து வறுக்கும்போது சீக்கிரமாக நம்ம வறுத்தரலாம். இப்போ ரெண்டையும் ஒன்றா சேர்த்து சரியாக ஒரு 6 நிமிஷம் நல்லா தொடர்ந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்தெடுத்துக்கோங்க. இப்போ இது வறுப்பட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் 1 கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்சு நல்லா கெட்டியான பால் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பாலை ஒரு கரண்டியால் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி நம்ம தேங்காய் ரவை வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதில் நல்லா பரவலாக இது போல் ஊற்றி விடுங்க. அதே மாதிரி நீங்கள் பால் சேர்க்கும்போது அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ பாலை சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து பாலை சேர்த்துக்கலாம். ஒரே அடியாக மொத்தமாக சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விடும்போது உங்களுக்கு ஈஸியாக வந்து வேலை முடியும்.
ரவையும் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப கட்டி ஆயிக்கும். அப்புறம் நம்ம கலந்து விடுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இப்போ பார்த்திங்கன்னா மறுபடியும் கொஞ்சம் பாலை பரவலாக ஊற்றி விட்டுட்டு மறுபடியும் நல்லா கலந்து விடலாம். இப்போ அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு தொடர்ந்து இதை இந்த மாதிரி பால் சேர்த்து கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ மீதி இருக்க பாலை வந்து அப்படியே மொத்தமாக பரவலாக ஊற்றி விட்டுறலாம். ஊற்றி விட்டுட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். தொடர்ந்து நல்லா கலந்து விடுங்க. அதே மாதிரி நீங்கள் பால் எடுக்கும்போது பால் ஆடையோடு இருக்குன்னா ஆடையோடு சேர்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ரவா லட்டு நல்லா டேஸ்ட்டாக வரும். பால் எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா நீங்கள் இந்த மாதிரி தொடர்ந்து கலந்து விடும்போது அந்த ரவை வந்து அப்படியே உங்களுக்கு கட்டிகளாக மாறும். நீங்கள் பயப்பட வேண்டாம். அப்படியே கலந்து விட்டுட்டே இருக்கும்போது அது எல்லாமே நல்லா வறுப்பட்டு உங்களுக்கு உதிரியாக கிடச்சிரும். கட்டி இருந்தால் நீங்கள் கரண்டியால் இந்த மாதிரி அழுத்தி விட்டிங்கன்னா அது எல்லாமே நல்லா உடஞ்சிரும். உடஞ்சி உங்களுக்கு உதிரியாக ஒரு புட்டு பதத்துக்கு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு 4 நிமிஷம் நம்ம கலந்துருக்கோம். ரொம்ப உங்களுக்கு கட்டியாக இருக்குன்னா உருளைக்கிழங்கு மசிக்கிறத வச்சு இந்த மாதிரி அந்த கட்டிகளை அழுத்தி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து வறுத்து விடலாம். அந்த மாதிரி செய்யும்போது எல்லாமே ஈவனாக வறுப்பட்டு வந்துடும். இப்போ இதை சரியாக நம்ம ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் தொடர்ந்து வறுக்கணும் பால் சேர்த்ததுக்கு அப்புறம் இருந்து. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 8 நிமிஷம் நல்லா வறுத்துருக்கோம். கட்டிகள் இல்லாமல் நல்லா உதிரியாக ஒரு புட்டு பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் வறுத்தெடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அதிக நாள் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இது நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இதை அப்படியே நம்ம எடுத்து ஒரு அகலமான பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். இப்போ பாத்திரத்தில் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க சர்க்கரை பொடியையும் இது கூடவே போட்டுக்கலாம். போட்டுட்டு கரண்டியால் ரவையும் சர்க்கரையும் ஒன்று சேர்றது போல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரவை வந்து சூடாக இருக்கிறதுனால அந்த சர்க்கரை வந்து கரைஞ்சி நல்லா ரவையோட மிக்ஸ் ஆகி வந்துடும். இந்த மாதிரி கரண்டியாலேயே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் நம்ம வறுத்து எடுத்து அந்த முந்திரி பருப்பு திராட்சையை வந்து போட்டுக்கலாம். இதுக்கப்புறமா நீங்கள் எக்ஸ்ட்ரா பாலோ இல்லை நெய்யோ எதுவும் சேர்க்க தேவையில்லை. நம்ம அளவுகளை சரியாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ முந்திரி திராட்சையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ எந்த சைஸுக்கு உங்களுக்கு லட்டு வேணுமோ அதுக்கு தக்கனம் உங்கள் கை அளவை பொறுத்து கொஞ்சமாக இந்த மாதிரி ரவையை எடுத்துக்கோங்க. லட்டு பிடிக்கும்போது ஒரு ஒரு லட்டுலையும் ஒரு முந்திரி திராட்சை இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ரொம்ப அழுத்தி பிடிக்க வேண்டாம். மென்மையாக நீங்கள் வந்து பிடிக்கும்போது தான் உங்களுக்கு லட்டுமே மென்மையாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து கையில் எண்ணெயோ நெய்யோ எதுவுமே தடவலை. அப்படியே நீங்கள் எடுத்து மென்மையாக உருட்டும் போது அழகாக சூப்பராக சாஃப்டான ரவா லட்டு வந்து கிடைக்கும். இப்போ இது மாதிரியே நீங்கள் வந்து அடுத்தடுத்ததை உருட்டி எடுத்துக்கலாம். இதில் நீங்கள் எக்ஸ்ட்ரா நீங்கள் உருட்டும் போது பாலோ இல்லை நெய்யோ எதுவுமே தேவைப்படாது. அளவுகளை நீங்கள் சரியாக எடுத்தீங்கன்னா. இப்போ அடுத்த லட்டு நீங்கள் பிடிக்கும்போது எந்த அளவுக்கு மாவு எடுத்தீங்களோ அதே அளவுக்கு எடுத்து பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஒரே சைஸில் வரும். கடைசி லட்டு வரைக்குமே ஈஸியாக உங்களுக்கு பிடிக்க வரும்.
இப்போ அவ்வளோதாங்க, நம்ம வந்து எல்லாத்தையுமே லட்டு பிடிச்சு எடுத்தாச்சு. நம்ம எடுத்த அளவுக்கு கிட்டத்தட்ட 18 லட்டு வந்திருக்கு. இதை நீங்கள் 1 மந்த் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக நல்லா soft-ஆக டேஸ்டியான ரவா லட்டு வந்து ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக இதே அளவில் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரவா லட்டு ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.